ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சாரீலேருந்து நம்ம ஒரு ஸ்கர்ட் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஒரு லெஹங்கா செட்டு வந்து Blouse வந்து நம்ம ஏற்கனவே 4 வீடியோவாக பார்த்துருக்கோம். எப்படி பேப்பர் Cutting போட்டு Blouse ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் 4 வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த ஸ்கர்ட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த சாரியில் இருக்கக்கூடிய Blouse வந்து ப்ளவுஸாகவும் முந்தானி போர்ஷனை வந்து பொண்ணுக்கான ப்ளவுஸாகவும் சாரீ ஃபுல்லாக வந்துட்டு 2 ஸ்கர்ட்டு மாம் And டாக்டருக்கு 2 பேர்த்துக்கும் ஸ்டிச் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு மாம்க்கு ரெடி பண்ண வீடியோ தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இதில் முந்தானை போர்ஷன் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். பொண்ணுக்கு தேவையான ஸ்கர்ட் பார்ட்டுக்கு தனியாக வந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நான் ரெண்டாக மடித்து போட்டு நான் அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இது நீங்கள் எப்படி அளக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேஸ்ட் ரவுண்டு எவ்வளவோ அதை போல் ஒரு 3 மடங்கு கிளாத் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 மீட்டர் அளவுக்கு கிளாத் நான் தனியாக எடுத்து வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த ஃபால்ஸ் போர்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஃபால்ஸ் போர்ஷனை வந்து ஸ்கர்ட்டுக்கு கீழ்ப்பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் 2 பக்கமும் பார்டர் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு பார்டர் பெருசாக வேணும் அப்படின்னா மேலே உள்ள பார்டரை கட் பண்ணி கீழே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பார்டரை மட்டும்தான் நான் எடுத்துக்க போகிறேன். அதனால் மேலே இருக்கிற பார்டரை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஹைட் வந்து நீங்கள் பார்க்கணும். கீழே பார்டரில் இருந்து மேலே உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த ஹைட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய போர்ஷனை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கீழே வந்து மடித்து விட்டு உள்ளே டக் பிடிக்கிற மாதிரி நீங்கள் டக் பிடிச்சிக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ நான் வந்து டக் பிடிக்கலை. ஸோ எனக்கு என்ன ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டை அப்படியே கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கீழே பார்டர் இருக்கிறதுனால கீழே மடித்து தைக்க மாட்டோம். மேலே மட்டும் பட்டி 2 இன்ச் அகலத்தில் மேலே பட்டி வந்து கொடுக்க போகிறோம். அது கூட அட்டாச் பண்ணுறதுக்காக 1/2 இன்ச்சு மட்டும் ஹைட் வந்து எக்ஸஸாக நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுடைய இந்த இடத்துல உங்களுக்கு மொத்தம் எவ்வளோ ஹைட் வேணுமோ அதிலிருந்து 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிடுங்க. அது வந்து மேலே பட்டிக்கு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அளவு என்ன அளவோ அது கூட 1/2 இன்ச்சு மட்டும் நீங்கள் எக்ஸஸாக இந்த ஸ்கர்ட் பார்ட் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம எடுத்துட்டோம். இதில் இந்த கரைப்பக்கம் இருக்கு இல்லையா, இந்த கரைப்பக்கம் உங்களுக்கு ஓவர்லாக் இருக்குன்னா ஓவர்லாக் போட்டுக்கோங்க. இல்லைன்னா டபுளாக மடித்து வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நமக்கு பிசுறுகள் வராமல் இருக்கும் அதுக்காக. இப்போ இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு எத்தனை இன்ச்சில் ஃப்ளீட்ஸ் வேணுமோ அவ்வளோ இதுக்கு நீங்கள் மடித்து விட்டு அப்படியே தொடர்ந்து பின் பண்ணிகிட்டே வந்து வாங்க. உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வந்து பக்கம் பக்கமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1 இன்ச்சுக்கு எடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு அகலத்தில் நீங்கள் ஃப்ளீட்ஸ் வந்து நீங்கள் எடுக்கலாம். இந்த ஃப்ளீட்ஸுக்கான கால்குலேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1 இன்ச்சு ஃப்ளீட்னாலும் 2 இன்ச்சு ஃப்ளீட் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கரெக்டாக ஒன்று மேலே ஒன்று அடுத்தடுத்து வர மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 1க்கு 3 மடங்கு கிளாத் இருந்தால் போதுமானது.
ஸோ இது எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு அதை டீட்டெயில் கொடுக்குறேன். ஸோ இப்போ இதே மாதிரி நீங்கள் மடிச்சு விட்டு அந்த இடுப்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வந்து வச்சு பின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பின் பண்ணி எடுத்துட்டு இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே கரெக்டாக அந்த ஃப்ளீட்ஸ் மேலேருந்து கீழே வரைக்கும் எடுத்து வச்சு நீட்டாக ஒரு அயன் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுபோல் நீங்கள் ஃப்ளீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இடுப்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி அந்த அளவுகள் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுடைய வேஸ்ட் ரவுண்டு ரெடி அளவு என்ன அளவோ அது கூட நீங்கள் 4லேருந்து 6 இன்ச் வரைக்கும் நீங்கள் லூஸ் வந்து வச்சுக்கலாம். ஸோ இது அவரவரை விருப்பம் தான். ஒரு சிலர் ஃபிட்டாக வேணும்னு கேட்பீங்க, ஒரு சிலர் லூஸாக வேணும்னு கேட்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த லூஸ்க்காக சேர்க்கக்கூடிய ஈஸ் அலவன்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம பின் பண்ணி வச்சது எல்லாத்தையும் நீட்டாக இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அயன் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி நீங்கள் லைனிங் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து லைனிங் நீங்கள் வந்து பேனல் டைப்பில், அதாவது இன்ஸ்கர்ட் டைப்பில் நீங்கள் போட்டாலும் சரிதான், இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சாலும் ஓகே தான். நீங்கள் ஃப்ளீட்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ மெயின் பார்ட்டு ஃப்ளீட்ஸ் வச்ச அளவுக்கு நீங்கள் வைக்க தேவையில்லை. இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் ஃப்ளீட்ஸ் வந்து தள்ளி தள்ளி நீங்கள் வந்து வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் இடுப்பு சுற்றளவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை போல் டபுள் மடங்கு துணி எடுத்தீங்க அப்படின்னாலுமே போதும். நம்ம வந்து இப்போ 2 ஃப்ளீட் வைக்கிற இடத்துல நீங்கள் ஒரு ஃப்ளீட் வச்சா போதும். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஹைட்டு வந்து உங்களுடைய மெயின் பார்ட்டு ஹைட்டு என்ன ஹைட்டோ அதை விட நீங்கள் ஒரு 4 அல்லது 5 இன்ச்சு ஹைட்டு கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னாலும் நமக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ அந்த அளவுக்கு லைனிங் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களுடைய இடுப்பு சுற்றளவு உங்களுடைய ஹைட்டு ரெண்டுமே பார்த்துக்கோங்க. இடுப்பு சுற்றளவில் டபுள் மடங்கு துணி அப்படிங்கிறது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும். இப்போ 30 இன்ச்சு உங்களுடைய இடுப்பு சுற்றளவுனா நீங்கள் 60 இன்ச்சு கிளாத் அப்படிங்கிறது அகலம் எடுத்துக்கோங்க. உயரம் அப்படிங்கிறது நீங்கள் மெயின் ஸ்கர்ட் வந்து நீங்கள் 40 இன்ச்சு ஹைட் எடுக்கிறீங்க அப்படின்னா 35 இன்ச்சுக்கு நீங்கள் லைனிங் எடுத்தீங்க அப்படின்னாலும் போதுமானதாக இருக்கும். ஓகேவா? இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லைனிங் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயுமே நம்ம ஃப்ளீட்ஸ் வந்து வச்சுக்கலாம். இதையும் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் நீங்கள் தள்ளி தள்ளி ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு ஒரு அயன் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஃப்ளீட்ஸு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீட்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மடிப்புங்கிறது உங்களுக்கு மாறவே மாறாது. உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து இன்னும் உங்களுக்கு ரொம்பவே அழகாக நீட்டாக வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா? இப்போது நீங்கள் லைனிங்லேயும் சரி மெயின் பீஸ்லேயும் சரி வேஸ்ட் ரவுண்ட் வந்து ரெண்டும் ஈக்குவலாக இருக்கா, சரியான அளவில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ இது ரெண்டையும் வச்சு நம்ம அட்டாச் பண்ணணும். இதை அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே பட்டிக்கான அளவுகளையும் நம்ம எடுத்துகிட்டு பட்டிக்கான துணியும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதையும் வந்துட்டு நம்ம ஓரம் வந்து மடித்து தைச்சி எடுத்தாச்சு. மெயின் பீஸ்லேயும் சரி லைனிங்லேயும் சரி சைடு ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல வந்து பிசுறு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஓரம் மடித்து தைக்கிற மாதிரி நம்ம மடித்து தைச்சி எடுத்துருக்கோம். ஓகேவா? இப்போ இதில் வந்து மேலே ஒரு 2லேருந்து 3 இன்ச் வரைக்கும் நீங்கள் ஓப்பன் கொடுக்குறதுனா கொடுத்துக்கலாம். எனக்கு ஓப்பன் வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஜிப்பு வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஜிப்பு அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா ஜிப்பு அட்டாச் பண்ணிவிட்டு மேலே வந்து ஹூக் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். உங்களுக்கு கீழே வந்து நாட்டு தொங்குற மாதிரி வேணும்னா அது தனியாக ரெடி பண்ணி அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் மெயின் பீஸ்லேயும் சைடில் ஓரம் வந்து நான் மடித்து தைச்சி எடுத்திருக்கேன். ஸோ வேஸ்ட் ரவுண்டு ரெண்டும் ஈக்குவலாக இருக்க மாதிரி நம்ம லைனிங்கும் மெயின் பீஸும் ரெடி பண்ணிட்டோம். அதே போல் சைடு ஓரம் மடித்து தைக்கிற இடத்துலையும் நம்ம வந்து அழகாக நீட்டாக மடித்து வந்து தைச்சி எடுத்துட்டோம். ஸோ இந்த ஹைட்டும் கரெக்டாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. 1/2 இன்ச்சுக்கு சைடு ஜாயின் பண்ணுவோம். அது எல்லாம் போக கரெக்டாக இடுப்பு சுற்றளவுக்கு போதுமாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா ஒரு ஃப்ளீட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸஸாக நீங்கள் வந்து வச்சு விடலாம். பத்தலை அப்படின்னா 2 ஃப்ளீட்ஸ் வந்து பிரித்து விட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி நீங்கள் ஃப்ளீட்ஸ் வந்து வச்சுக்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு அளந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், மேலே பட்டியான அளவு கட் பண்ணி எடுத்துக்கணும். பட்டி வந்து நீங்கள் 5 இன்ச்சு அகலத்தில் நீங்கள் வந்து கட் பண்ணணும். அதோடைய லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடுப்பு சுற்றளவுலேருந்து ஒரு 2 இன்ச்சு எக்ஸஸாக இருக்க மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 5 இன்ச்சு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம 2 இன்ச்சில் பட்டி அப்படிங்கிறத வைக்க போகிறோம். ஸோ அதில் வந்து நம்ம மடித்து தைப்போம். அப்போ இங்கிட்டு ஒரு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் 2 2 இன்ச்சு 4 இன்ச்சு வேணும். ஸோ ரெண்டு பக்கமும் அட்டாச் பண்ணுறதுக்கு 1/2 இன்ச் அப்படிங்கிறது வேணும். ஸோ டோட்டலாக நம்ம 5 இன்ச்சு அகலத்தில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதோடைய சுற்றளவு நம்ம வேஸ்ட் ரவுண்டு கூட அட்டாச் பண்ணும்போது சரியாக வர மாதிரி எடுத்துக்கோங்க. சைடில் வந்து பிசுறு மடிச்சு தைக்கிறதுக்கு 1 இன்ச். அப்போ இந்த சைடு 1 இன்ச், அந்த சைடு 1 இன்ச், 2 இன்ச் எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுக்கணும். ஓகேவா? இப்போ எனக்கு ஒரே பீஸாக இல்லைங்கிறதுனால நான் 2 பீஸ் எடுத்திருக்கேன். அதை நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பட்டிக்காக நான் இந்த பார்டர் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பார்ட்ரு நம்ம என்ன நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு பார்டர் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த கிளாத்தில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லெஹங்கா டைப்புக்கு இந்த பார்ட்ரு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு பெல்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம மேலே பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் லைனிங்கில் வந்து 2 பீஸாக இருந்ததை நான் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் இப்போ பார்டர் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பார்டர் வந்து நமக்கு அந்த 5 இன்ச்சை விட கொஞ்சம் எக்ஸஸாக வந்து இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு எக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ 2 பீஸும் சேர்ந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி தைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அந்த பிசுரெல்லாம் நமக்கு கவர் ஆகிடும். அதுக்காக இதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே சுற்றிலும் நீங்கள் தையல் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா கரெக்டாக அந்த மாதிரி எடுத்து போட்டு அந்த 5 இன்ச் அகலத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பார்டர் இருக்கக்கூடிய மெயின் பீஸில் வந்து எக்ஸஸாக இருக்கக்கூடியதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் லைனிங் கொடுக்காம உங்களுக்கு இன்னும் ஸ்டிஃப்னஸ் வேணும்னா நீங்கள் கேன்வாஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி கீழே ஸ்கர்ட்டு வந்து நல்லா பஃபியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து can வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீழே லைனிங் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே மெயின் பீஸ் வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம இப்போ பட்டிக்காக ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பீஸை கீழே வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கீழே வைக்கும்போது ரைட் சைடு மேலே இருக்குது. இப்படியே நம்ம அட்டாச் பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ கீழே வந்து பட்டி பீஸு, அதுக்கு மேலே லைனிங் பீஸு, அதுக்கு மேலே மெயின் கிளாத்து, இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கும் மெயின் பீஸும் தனியாக அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டி வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இது ரெண்டு வேலையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஒரே டைமில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதே போல் அந்த லென்த்து ஃபுல்லாக தைச்சி எடுத்துகிட்டு இப்போ லாஸ்ட்டில் அந்த 1 இன்ச் கேப் இருக்கு இல்லையா, இதை வந்து அந்த மாதிரி மடித்து விட்டு தைச்சிக்கோங்க. நமக்கு பிசுறு வந்து கவர் ஆகிடும். இப்போ இந்த இடத்துல அந்த மடிப்பு வந்து மேலே வரைக்கும் நம்ம அந்த பிசுறு தெரியாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி மடித்து விட்டு மேலே இருந்து அழகாக ஒரு தையல் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு விட்டுருங்க. இந்த இடத்துல அந்த 1/2 இன்ச்சு தையலுக்கான பகுதி மேல் பக்கம் இருக்க மாதிரி திருப்பி விட்டுருங்க. ஸோ இப்போ நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கோங்க. இந்த படிமான தையல் போடும்போது இந்த 1/2 இன்ச்சு கிளாத் வந்து நமக்கு மேலே இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி வச்சு அப்படியே நீட்டாக ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. கீழே வந்து எந்த கிளாத்தும் மிஷினில் சிக்காமல் பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ரைட் சைட் திருப்பிக்கோங்க. ரைட் சைட் திருப்பிட்டு இப்போ மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடித்து விட்டு அப்படியே நம்ம இப்போ 1/2 இன்ச்சில் தையல் போட்டோம் இல்லையா, அந்த தையலை கவர் பண்ணுற மாதிரி இப்போ நீங்கள் மடித்து விட்டு ஒரு தையல் அப்படிங்கிறது நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவே, கரெக்டாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எண்டு வரைக்கும் அந்த 2 இன்ச் அகலம்னா அந்த 2 இன்ச் அகலம் இருக்க மாதிரி நீட்டாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு இடத்துல முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா அது நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த இடத்துல நீங்கள் ஏற்கனவே ரோப் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ரோப்பு உள்ளே கொடுத்தே நீங்கள் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக ரெடி பண்ணிவிட்டு உள்ளுக்கு பின் வச்சு கோர்த்து எடுத்துக்கலாம்.
கரெக்டாக இந்த எட்ஜ் வரும்போது கரெக்டாக கவர் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு லென்த்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா லைட்டாக ஒரு ஃப்ளீட்ஸ் வச்சு கூட நீங்கள் எண்டு வந்து கரெக்டாக முடிகிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடம் வந்து பட்டியோட சேர்த்து வச்சு நீட்டாக ஒரு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக படிஞ்சு வந்து கொடுத்துரும். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம மேலே அந்த பட்டி 2 இன்ச்சு கொடுத்தோம் இல்லையா, அந்த இது நம்ம ஓரம் வந்து மடித்து தைச்சிருப்போம், ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு 2 இன்ச்சு வந்து கீழே வந்து நான் ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்துட்டு நம்ம சைடு ஜாயிண்ட் அப்படிங்கிறது பண்ணலாம். இப்போ சைடு ஜாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு நான் மெயின் பீஸ் மட்டும் தனியாக அந்த மாதிரி ஜாயின் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த மெயின் பீஸ் கூடயே சின்னதாக ஒரு லாக் போட்டுட்டு மெயின் பீஸை மட்டும் உள்பக்கம் தள்ளி விட்டுட்டு லைனிங்கில் மட்டும் நம்ம இப்போ லைனிங்கில் மட்டும் தையல் விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் லைனிங் பீஸ் மெயின் பீஸ் ரெண்டும் சேர்ந்த மாதிரி தையல் போட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம அகலம் வந்து லைனிங் வந்து அகலம் கம்மியாக எடுத்திருப்போம், மெயின் பீஸ் அகலம் அதிகமாக எடுத்திருப்போம். அப்போ சைடு ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நடக்கும்போது கொஞ்சம் தட்டி விடுற மாதிரி இருக்கும் அகலம் பத்தலை அப்படின்னா. ஸோ அதனால நீங்கள் ரெண்டையுமே தனித்தனியாக சைடு ஜாயின் பண்ணுறது தான் நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஸ்கர்ட் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இதுக்கான அந்த ஷால் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ரைவேட்டாக தனியாக தான் நான் வந்து வாங்கினேன். அது வந்து சாரீலேருந்து கட் பண்ணது கிடையாது. ஸோ இது வந்து மாமன் டாக்டருக்கு 2 பேருக்கும் ஸ்டிச் பண்ணணுங்கிறதுனால இந்த தாவணிக்கு வந்து நமக்கு கிளாத் அதில் கிடையாது. அதனால இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அந்த ஷால் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு 200 ருபீஸ்க்கு மீஷோவில் ஆர்டர் பண்ணி நான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி தான் இந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இப்போ இதில் வந்து Blouse எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு 4 வீடியோஸ் இருக்குது. ஸ்கர்ட் பார்ட்டுக்கு இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது இருக்குது. மொத்தம் 5 வீடியோவோட லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.